அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, எனது சாய்பாபாங்கிறவர் முஸ்லீமா? நீங்க எந்த சாய்பாபாவை சொல்றீங்க? நம்ம பொதுவாக பாபாண்டு மரியாதைக்காக பல பேர் சொல்லி அழைப்போம். பூட்டப்பத்தி சாய்பாபான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கிடையாது, அவர் ஃப்ராடு, சரியா? அதே மாதிரி நம்ம பழனி பாபா அவர்களையும் பாபான்னு அழைப்போம். அவர் is the original honest man. அவரை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவை போடுவோம். அகமது அலி பாபான்னு சொல்றோம்ல, அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவை போடுறோம். அதே போன்று சாய் பாபா, இவர் வந்து சிறுடி சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா கிடையாது. சிறுடி சாய்பாபா என்பவர் யார், அவர் எப்படி இஸ்லாமியர் என்று கண்டுபிடித்தார்கள்? இன்றைக்கு ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு, மாநிலங்களுக்கு மாநிலம் சாய்பாபாவுடைய போட்டோ வச்சு இன்றைக்கு வண்டியில பிச்சை எடுக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா சாய்பாபாவுக்கென்று பெரிய பெரிய கோயில்களே, சின்ன சின்ன குட்டி குட்டி கோயில்களாக இருந்தது, இன்றைக்கு பெரிய பெரிய கோயில்களாக ஆனதற்கு என்ன காரணம்? ஆனா இன்றைக்கு ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இவர் முஸ்லீம்னு கோர்ட்ல தீர்ப்பாகி கோயில்ல உள்ள சிலையை இடிச்சிட்டாங்க, தகர்த்துட்டாங்க. இது யாருன்னு கேட்டா பிஜேபி சன் பரிவார கும்பல் தான் இதை வந்து பெருசாக சாய்பாபாவை கொண்டு போனுச்சு. ஆனா அவங்களுக்கே தெரியுது, முஸ்லீம் வெறுப்பை உள்ள விதைக்கிறது, முஸ்லீம்களை மாட்டுக்கறிக்காக அடிச்சு கொள்றது. ஆனா உங்களுக்கே விளங்கல, நம்ம போய் தெரியாம ஒரு முஸ்லீம் சாய்பாபாவை கொண்டே பெருசா காட்டிவிட்டோமே, இவர்தான் வந்து ஒரு முக்கியமாக சிவன், பெரிய பெரிய கடவுள்களை, ராமர் சிவன்னா பெரிய பெரிய கடவுள்களை வச்சிருக்கிறாங்களா இல்லையா, விநாயகர் போன்ற கடவுள்களை, அதுக்கு ஈக்குவலாக சாய்பாபாவை கொண்டு போய் ஓட்டுக்காக, அந்த மக்களுடைய அன்பை பெறுவதற்காக, அதே போன்று இந்த இவரை வந்து ஒரு சாமியாக்கி இன்றைக்கு கொண்டு போயிட்டாங்க. கடைசியில போய் பார்த்தா சாய்பாபாங்கிற ஒரு முஸ்லீம்னு தெரிய வந்த பிறகு கோர்ட்ல இருந்து தீர்ப்பாகி ஒரு பிரதேசத்துல என்ன பண்றாங்கன்னாக்கா சாய்பாபா கோயிலெல்லாம் இடிக்கிறாங்க. பல கோடி ரூபாய் உள்ள அந்த லட்சக்கணக்கான பல கோடி சொத்துக்களை இப்ப என்ன பண்ண போறாங்க, இந்துக்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்களா? அப்ப இது இந்துக்களுடைய கடவுள் கிடையாது, ஒரு முஸ்லிம் முதியவர் பெரியவர் என்பது இன்றைக்கு தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கிறது. அது போன்ற விஷயங்களை தான் நம்ம அக்கு வேற ஆணி வேறா நம்ம பார்க்க போறோம். இதை பார்த்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா மற்ற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க.
சிறுடி சாய்பாபான்னு சொன்னாலே கார்ல இருக்கும் அவர் பேர், கல்லூரியில இருக்கும் அவர் பேர், அவர் பேர்ல மண்டபங்கள் இருக்கும். ஏன் நடிகர் விஜய் கூட அவங்களுடைய அம்மாவுடைய கனவாக சாய்பாபா கோயிலை தான் கட்டியிருக்கிறார். இந்த அளவிற்கு சாய்பாபாவிற்கு இந்தியா முழுவதும் பக்தர்களும் ரசிகர்களும் இன்றைக்கு கோடான கோடி பேர் மாறிவிட்டார்கள். சாதாரண காலங்களில் இது சிறுடிக்கு வந்து 25,000 பேர் விசிட் வருவாங்க. முக்கியமான காலகட்டங்களில் 1,00,000 பேர் வரக்கூடிய அளவிற்கு அவருடைய பக்தர்கள் அதிகமாகிவிட்டார்கள். தங்கத்தில் அலங்காரம், கடவுளாக கொண்டாடக்கூடிய இவர், தங்கத்தில் அலங்காரம் செய்யக்கூடிய இவர், லட்சக்கணக்கில் பக்தர்களை கொண்ட இவர் யார் தெரியுமா? ஒரு இஸ்லாமியர். இந்து சொந்தங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இஸ்லாமியர். இஸ்லாமியர் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் அவர் வாழவில்லை, அவர் இஸ்லாமியர் கிடையாது. பெயரளவு முஸ்லிம் தாய் தகப்பனுக்கு பிறந்த இஸ்லாமியர். 1938 அவர் பிறந்ததாக கணிக்கப்படுகிறது. பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவர் ஃபக்கீராக வலம் வர்றாரு. ஃபக்கீர்னாக்க நம்ம ஊர் வந்து பக்கீர் சாம்பாங்க. நோன்பு காலங்களில் வந்து நம்ம தூங்குவோம். அப்போ வந்து அப்பெல்லாம் வந்து என்னன்னாக்க பாங்கு சகர் நேரத்தில் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஸ்பீக்கர் செட் இல்லாத காலகட்டங்களெல்லாம் இந்த பக்கீர் சாக்கள்லாம் வந்து எல்லாரையும் உசுப்பி விடுவாங்க வீட்டுக்கு வீடு வந்து. அதே மாதிரி வந்து தர்காக்களில் கந்தூரிகள் இருந்துச்சுனாக்க வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணுறதுக்கு இந்த ஃபக்கீர்கள் தான், பக்கீர்சான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறந்தவர்களை இழுத்து செல்வதற்கு, அந்த சடலங்களை அடக்கம் செய்வதற்கு, குழி நோண்டுவதற்கு, ஆட்கள் பிடிப்பதற்கு, இதெல்லாம் வந்து இந்த பக்கீர் சாக்கள் தான் என்ன செய்வாங்கன்னாக்க அதிகமாக பயன்படுத்தப்படுவாங்க. ஆனால் இந்த பக்கீர்சா யார் அப்படின்னா, பக்கீருங்கிறது கடவுளுக்கு அர்ப்பணித்தல், கடவுளுக்கு அர்ப்பணித்தவரை தான் பக்கீர்சாம்பாங்க. இவர் வந்து ஒரு சூஃபி கொள்கை உடையவர். சூஃபி வந்து இஸ்லாத்துக்கு எதிரான கொள்கைன்னு வைங்களேன். அப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஷிரடிங்கிற அந்த கிராமத்தில் இவர் என்ன பண்றாருனாக்க, குறிப்பாக தியானத்தில் இறங்குறார். தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஒரு மரத்தடியில் உட்காந்து. இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் இவர் மரத்தில் உட்காந்து தியானம் பண்ணுறது, அதே மாதிரி மக்களை பார்த்து பேசவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக மக்கள் நினைச்சிட்டாங்க. சிறுவர்கள் கூட கல்லெறிந்து விளையாடக்கூடிய அளவிற்கு இவருடைய நிலைமை மாறி இருந்துச்சு. ஒரு வருடமா என்ன செய்யறாருனாக்கா, சிறுடியிலிருந்து ஆள் காணா போயிடுறாரு. ஒரு வருஷமா எங்கே போனாரு, என்ன பண்ணாருங்கிற அந்த விஷயமே தெரியல. இறுதியில எங்கே போனாருங்கிறத நான் சொல்றேன், அதான் சுவாரஸ்யமான விஷயம். 1858 மறுபடியும் சிறுடிக்கு வந்துடுறார். இவர் சிறுடிக்கு மறுபடிக்கு வந்தவொடனே, இதற்கு முன்னாடி இவர் போதனை பண்ணார்ல, அவங்கெல்லாம் பக்தர்களாக மாறிடுறாங்க. மக்கள் கொஞ்சம் அந்த பகுதிகளில் அதிகமாயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, வரும்போது கால் மேலே கால் போட்டு உட்காருவார். நீல அங்கி உடையவராக, தலையில துணியை சுத்தி கொள்ளக்கூடியவராக அவர் மாறி போறாரு. வித்தியாசமான ஒரு தோற்றத்துல வர்றார். அப்ப இப்படி இருக்கும்போது மறுபடியும் பாழடைஞ்ச மசூதியில வந்து போய் தியானம் பண்றார். தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்றாருனாக்க, போதனைகளையும் தத்துவங்களையும் இந்துக்கள் வந்தாலும் சரி இஸ்லாமியர்கள் வந்தாலும் சரி அவங்களுக்கு மன நிம்மதியை அடையக்கூடிய அளவிற்கு என்ன செய்யறாருனாக்க பேசுறாரு மக்கள்கிட்ட. அல்லாஹ்வுடைய தூதரே சொல்றாங்கல்ல, பயானுல் ஷிகர், அதாவது பேச்சுக்கள்ல பயான் பண்றோம்ல, அதுல வந்து சிகர் இருக்குது. சிகர்னா மதியை மயக்கக்கூடிய அளவிற்கு சில பேர் பயான் பண்ணுவாங்க, சில பேர் பேச்சு இருக்கும், அப்படி மயக்கக்கூடிய அளவுக்கு பேசுவாங்க. இது எல்லார்ட்டையும் இருக்குது, இந்துட்டே இருக்கும், முஸ்லீம்ல இருக்கும். நல்லாவே சொல்றான்ல, சிலரை விட சிலரை நாம் சிறப்பித்திருக்கிறோம்.
அப்ப முஸ்லீம்ல தான் சிறப்பு இருக்குன்னு கிடையாது, அப்ப முஸ்லீம்கள்ல தான் சிறப்பு இருக்குன்னு கிடையாது. எல்லா மதங்கள்லையுமே அந்த பேச்சுல வசீகரத்தன்மை உடையவர்கள் வந்து இருக்கிறார்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி இவர் பேசுனதுனால இவருக்கு வந்து ஒரு பக்தர் கூட்டமே உருவாகுது, சீடர்கள் உருவாகுறாங்க. அந்த சீடர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த தத்துவத்தை தூக்கி மற்ற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இவர் என்ன பண்றாருனாக்கா சாதி இல்லை மதம் இல்லை, எல்லா மதமும் ஒண்ணுதான், எம்மதமும் சம்மதம் தான், அந்த மாதிரி கொள்கை உடையவர் கூட. ஆனா இஸ்லாத்துல எம்மதம் சம்மதம் கிடையாது, அது வந்து நடிப்பு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்க மதத்துல லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மதம் உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. ஆனா சாதிலாம் இல்லைன்னு சொல்றாரு, சமத்துவத்தை போதிக்கிறாரு. இவருடைய போதனைகள் அனைத்தும் அதிகமாக இந்து மத வேதங்கள்ல இருந்தும் திருமறை குரான்ல இருந்தும் இவருடைய போதனைகள் பூராமே இருக்குது. இதைத்தான் எடுத்து மக்கள்கிட்ட போய் சொல்றாரு. எவ்வளவுக்கு அதிகமா அல்லாஹ்வின் பெயரால் என்று சொன்னாரோ, குரானுடைய போதனைகளை சொன்னாரோ, அதே மாதிரி ஹரிராம் ஹரிராம்னு அதிகமாக சொல்லியிருக்காரு, கீதையும் சொல்லியிருக்காரு. அதனாலதான் அந்த மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா ஆளாத்தி வச்சாலும் சரி, இவர் 5 வேளை தொழுக மாட்டாராம். ஆனா எப்பயாவது தொழுவார் உலருக்கு, ஆனா குரானுடைய போதனைகள் எடுத்து சொல்வார் உலருக்கு. ஆனா ஆளாத்தியோ பொட்டோ இவருக்கு வச்சாங்கன்னா தடுக்க மாட்டாங்களாம். இந்துக்கள் வந்து ஆளாத்தி எடுத்து பொட்டு வைப்பாங்களாம். பொட்டு வச்சா இவர் தடுக்க மாட்டாராம். அப்ப இவருக்கு இஸ்லாத்தினுடைய கொள்கை வந்து சரியா புரியல, விளங்கலை. ஏன்னா சூஃபி புறாமே தன்னை கடவுளாக வெளிப்படையா சொல்லலைனாலும் தன்னை கடவுளாக ஆக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய விஷயங்கள் இருக்கும். கடைசி இறுதியாக என்ன ஆகுது அப்படின்னாக்க 1910 இவருடைய விஷயங்கள் வந்து கடுமையா பரவுது. குறிப்பாக மும்பையில தான் அதிகமாக சாய்பாபாவுக்கு கோயில்கள் கட்டப்படுகிறது, பக்தர்கள் உருவாகுறாங்க. RSS BJP எடுத்து இது அதிகமாக பிரச்சாரத்தை கொண்டு போய் பல மீட்டிங்கில் இவரை பற்றி பேசுறது. ஏன்னா மக்கள் அதிகமாயிட்டாங்கன்னா ஒரு ஓட்டுகளை பெறணும்ல. இந்துக்களுடைய கடவுளாகவே என்ன பண்ணிடுறாங்கன்னாக்கா, அதாவது 1910 வந்து இது பரவுது. இவர் 1918 அக்டோபர் 15 வந்து மறைஞ்சிடுறாரு, இறந்து போயிடுறாரு. அதிகமாக காய்ச்சல் ஏற்பட்டு. அந்த இறுதி காலகட்டங்களில் கூட வேதங்களை தான் அதிகமாக சொல்ல சொல்லி கேட்பாராம், குர்ஆனுடைய வசனங்களை சொல்ல சொல்லி கேட்பாராம். அப்படி இருந்து என்ன செஞ்சிடறாருனாக்கா இறுதி காலகட்டத்தில் இறந்துடுறாரு. அப்போ 20-30 வருடங்களுக்கு பிறகுதான் அதிகமாக இவரை பற்றி பேசப்படுது, பரப்பப்படுது. அந்த அளவிற்கு இவருடைய புகழ் வந்து வியாபித்து இந்தியா முழுவதும் என்ன பண்றாங்கன்னாக்கா இந்த RSS BJP சன்பரிவார் கும்பல் கொண்டு போறாங்க. இறுதியில் இவர் ஒரு முஸ்லீம் தெரிஞ்சவொடனே அந்த சிலையை எடுக்கக்கூடிய அளவிற்கு, ஏன்னா முஸ்லீம்கள் இவரை போய் பெருசாலாம் கருத மாட்டாங்க, ஒரு போதகர்னு வேணா நினைப்பாங்களே தவிர இவருக்கு சிலை வைக்கிறது. ஏன்னா இவருடைய சமாதியில போய் இவர் இறந்தவொடனே சிலை வச்சது இந்துக்கள் தான், முஸ்லீம்கள் யாரும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இஸ்லாம் வந்து சிலை வணக்கத்தை, ஏன்னா இதுதான் ஒரு மனுஷனை வந்து கடவுளாயிரும், இதுக்காகத்தான் சிலை வணக்கத்தை நபிகள் நாயகத்துக்கு கூட சிலை கிடையாது. அப்ப சாய்பாபா இங்க அப்படி இருக்கும்போது காலகட்டத்தில் இப்படி மாறி போய் கடவுளாக மாறி போயிடுவாங்கிற ஒரே காரணத்திற்காகத்தே மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய, வியர்வை வடியக்கூடிய, மூச்சு வாங்கக்கூடிய, இறப்பும் பிறப்பும் இறக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்றைக்கும் கடவுளாக மாற முடியாது. இறைவன் இறப்பற்றவன், இறைவன் பிறப்பற்றவன். லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அவர் தேவை உடையவராக இருந்தார். அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா இவர் வந்து ஒரு பாபாவாக கருதப்படுறாரு. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவர் சுதந்திர போராட்டத்துல பங்கு கொண்டிருக்கிறார். அந்த ஒரு வருஷம் காணாம போனாருன்னு சொன்னோம்ல, அந்த ஒரு வருஷம் அவருடைய பக்தர்கள் சீடர்கள் சொல்றாங்க, ஜான்சி ராணியுடைய படையில நான் ஒரு வருட காலம் நான் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. ஆக இப்படியான உண்மையான வரலாறுகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.